கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்குள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் கூட காலை வேளையில் ஒரு வேத பகுதியோடு உங்கள் மத்தியில் வந்து நிற்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், சங்கீதம் 120ஆம் அதிகாரத்தில் தாவீது இப்படியா சொல்கிறார் பாருங்க, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நாம் நெருக்கம் வரும்போது நாம் சோர்ந்து போக விடக்கூடாது. நாம் நெருக்கம் வரும்போது நாம் தடுமாறி போகக்கூடாது. நெருக்கம் வரும்போது நம் ஆண்டவரை விட்டு நாம் விலகி போய்விடக்கூடாது. தேவ சனங்களே, தாவீது சொல்லுகிறார், உபத்திரவப்படுவது நல்லது, அதன் நிமித்தம் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்வதற்கு தேவன் நமக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே நெருக்கம் வரும்போது, நெருக்கத்தில் இருக்கீங்களா? அநேகர் இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நெருக்கம் என்னை விட்டு விலகவே மாட்டேங்குது. துன்மார்க்கர்கள் நெருக்குகிறார்கள், சத்துருக்கள் நெருக்குகிறார்கள், பணப்பற்றாக்குறை நம்ம நெருக்கி கொண்டிருக்கு, பிள்ளைகளுடைய காரியங்கள் நம்மளை நெருக்கி கொண்டிருக்கு, வருமானம் நம்மளை நெருக்கி கொண்டிருக்கு, வறுமைகள் நெருக்கி கொண்டிருக்கு, ஆகார தேவைகள் நம்ம அநேகருக்குள்ள நெருக்கத்தை உண்டாக்குது. அருமையானவர்களே, தாவீது சொல்லுகிறார், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை கூப்பிட்டேன். இன்னைக்கு நெருக்கம் வரும்போது நீங்கள் கர்த்தரை நோக்குங்க, மனுஷரை நோக்காதீங்க. மனுஷர்கள் நெருக்குவாங்க, சத்துரு நெருக்குவாங்க, பாடுகள் நெருக்கும். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கும்போது, கர்த்தரை நோக்கும்போது கர்த்தர் உனக்கு செவி கொடுப்பார். அருமையான தேவ ஜனங்களே, உங்களுக்கு செவி கொடுக்கிறவர் ஆண்டவராகிய தேவன். அவரிடத்தில் உங்களுடைய சத்தத்தை நேராக உயர்த்துங்க. மனுஷரை கண்டு பயப்படாதீங்க, மனுஷரை கண்டு சோர்ந்து போகாதீங்க. மனுஷன் தள்ளி விடுவான், மனுஷன் உங்களை உதறி விடுவான், மனுஷர்கள் உங்களை நேசிக்க மாட்டாங்க, மனுஷர்கள் ஒருபோதும் உங்களை புறம்பே தள்ளிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய சத்தத்தை நான் கேட்கிறேன், உன்னுடைய சத்தத்தை நான் கேட்கிறேன். நெருக்கமாக இருக்கிறியா? பாடுகளோடு அமர்ந்திருக்கிறியா? கண்ணீரோடு அமர்ந்திருக்கிறியா? உன் கண்ணீரை துடைக்கும்படி நான் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? மனுஷர்களும் கைவிட்டுடுவாங்க. ஆனால் அவர் சொல்லுகிறார், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை ஒருபோது நான் கைவிட மாட்டேன். பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுங்க, சத்தியங்களை கற்றுக்கொள்ளுங்க, தேவ சமூகத்தில் அமர்ந்திருங்க. கர்த்தர் உங்களோடு ஒவ்வொரு நாளும் பேசுவாராக. கர்த்தருடைய மகிமை இந்த நாளில் உங்களுடைய இல்லத்திலே கடந்து வருவதாக, தேவ பிரசன்னம் உங்களை தொடுவதாக, கர்த்தர் தாமே உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நான் செபிக்கிறேன். அருமையானவர்களே, இந்த நாளில் கூட ஆண்டவர் நான் செபிக்கிறேனப்பா, தொடர்ந்து இந்த காரியங்களை, இந்த வேத பகுதியை கேட்கிற ஒவ்வொருத்தரும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து பலப்படுத்துங்க. உங்களுடைய கிருபை தயவு ஆளுகை மேலே காணப்படுவதாக இயேசு கிறிஸ்து மூலமாக செபிக்கும் பிதாவே, ஆமென், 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 ஆமென்.